ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, போன வால்யூம்ல அம்மாவுடைய வீட்டில் எட்டு ஆண்டுகள் தங்கியிருந்து தொண்டு செய்த ஒரு பையன் சனீஸ்வர சாபமெல்லாம் விட்டாரு. அது நீங்கோணும்னா அவதாரமாக வந்திருக்கும் ஆதிபராசக்தியின் பாதங்களை சரணடைந்தால் சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு அதில் வந்து இல்லைங்களா? அந்த அடிப்படையில் அந்த பையன் வந்து அம்மாவோடு இருந்தானுங்க இல்லைங்களா? அப்புறம் காலப்போக்கில் அந்த பையன் எட்டு ஆண்டுகள் கழித்து அம்மாவை விட்டு வெளியே போயிட்டானுங்க. அவங்க சொந்த ஊரில் இப்போ இருக்காங்க. இப்போ அந்த சாபம் விமோசனம் ஆச்சா இல்லையா, அந்த முடிவை பற்றி சொல்லாமல் இது வரைக்கும் விட்டுருந்தன சக்தியில் காரணம் எனக்கும் தெரியல. இப்போ தான் சில மாதங்களுக்கு முன்னால் அந்த முடிவு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுதுங்க. அந்த பையனை வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சந்திச்சுட்டு வந்து என்கிட்ட சொன்னாருங்க. எப்படின்னாங்க, சனீஸ்வரர் என்ன சாபம் விட்டாருங்க, உனக்கு அஞ்சாம் இடத்தில் குரு இருப்பார். அதாவது ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருப்பார். குரு தனித்திருப்பார். அந்தணன் தனித்திருந்தால் அவதி அதிகம் உண்டாகும். அதான் ஜோதிட விதிங்க. அப்படிங்கிறப்போ அந்த அஞ்சாம் இடம் வந்து புத்திரஸ்தானம். அங்கே குரு தனியாக இருக்கிற காரணத்தினால புத்திர பாக்கியம் கிடையாது. கெஞ்சி கெஞ்சி கேட்டாலும் குழந்தை இல்லை அப்படி சொல்லி சொன்னார். உனக்கு கல்யாணம் ஆகாது அப்படி சொல்லி சொன்னார் இல்லைங்களா? இப்படி பலவிதமான சாபங்களை கொடுத்தார். எட்டு ஆண்டுகள் அம்மாவோடு இருந்தான் இல்லைங்களா? அவதாரமாக வந்திருக்கும் ஆதிபராசக்தி சரணடைந்தால் சாப விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிறதானுங்க அவங்க கொடுத்த தீர்ப்பு. அந்த அடிப்படையில் இங்கே என்னாச்சு பாருங்க. அம்மா எட்டு ஆண்டுகள் சேவை செய்து விட்டு சொந்த ஊருக்கு வந்த பின்னால் அவன் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு இருக்குதுங்க. குழந்தைக்கு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. எப்படி பார்த்தீங்களா? அஞ்சாம் இடத்தில் குரு இருந்தால் கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்காதுன்னு. ஆனால் இப்போ கல்யாணம் ஆகிருச்சு, குழந்தையும் இருக்குது. ஒன்றரை வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்குது சக்திகளை. அவர் நல்லா இருக்கார் குடும்பத்தோட. அதாவதுங்க, நம் பரம்பொருளாகிய பங்காரு தெய்வத்தை சரணடைந்தால் எப்பேற்பட்ட சாபங்களாக இருந்தாலும் சரி, பாவங்களாக இருந்தாலும் சரி, வினைகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் தெரித்து போகும். நம்ம செய்ய வேண்டியது என்ன? அம்மா சொன்னோடு கேட்டு பொறுமையாக நம்ம இருக்கோம். அதுதான் சக்திகளே. ஓம் சக்தி.